திருச்சிற்றம்பலம். வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சைவம் பற்றி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கும் நாம் சோழர் காலத்தில் எப்படி இருந்தது சைவ சமயம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த கட்டுரை டாக்டர் ராசமாணிக்கனார் அவர்கள் எழுதிய சைவ சமய கட்டுரை. அவருடைய வார்த்தைகள்லேருந்து அந்த கட்டுரையை தான் நம்ம முழுக்க பார்க்க போகிறோம். கிபி 900லேருந்து 1300 காலகட்டம் வரை சோழர் காலத்தில் சைவ சமயம் எப்படி இருந்தது, வட இந்தியாவில் சைவ சமயம் எப்படி இருந்ததுன்னு சொல்கிறாரு. சோழர்கள் பேரரசை ஏற்படுத்தி ஆண்ட 400 ஆண்டு காலம் இந்தியா முழுவதும் சைவ சமயம் நன்கு வளர்ந்த காலமாகும். காஷ்மீர் நாட்டில் பல சிவன் கோவில்கள் சிறப்புற்றிருந்தன. கோவில்களை அடுத்து மடங்களும் தோன்றி வளர்ந்தன அப்படின்னு சொல்கிறார். அதே போல் நேபாள நாடு அசோகருக்கு முன்பிருந்தே பெரிய சைவ மடத்தை பெற்ற நாடாக இருந்தது. அங்குள்ள பசுபதி கோவிலும் அதனை சார்ந்த சைவ மடமும் சிவாச்சாரியார் பலரை தோற்றுவித்தன அப்படின்னு சொல்கிறார். அது மட்டும் இல்லை, கூர்ச்சரம், கத்தியவார் நாடுகளிலும் சிவன் கோவில்கள் சிறப்புற்றிருந்தன. அப்பகுதியை ஆண்ட சாளுக்கிய மன்னர்கள் லகுலீச பரசுபத ஆச்சாரியர்களை தாங்கள் கட்டிய மடங்களின் தலைவர்களாக வைத்தனர் அப்படின்னு சொல்கிறார். அவர்களிடம் தீட்சை பெற்று தங்களை பரம மாகேஸ்வரர் என்று கூறிக்கொண்டனர். தங்கள் கல்வெட்டு தொடக்கத்தில் ஓம் நமசிவாய என்று எழுதினர். இவரது ஆட்சியில் லகுலீசர் தோன்றிய காரோநகர் சிறப்புற்றது. லகுலீச பாசுபதரும் சிறப்புற்றிருந்தார்னு அவங்கள பற்றி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மாலவம், ராசபுதனம் இவற்றை ஆண்ட மன்னர் பெரும்பாலும் சைவரே. உஜ்ஜயினில் இருக்கும் மகாகாலர் கோவில் மிக்க சிறப்புற்றது. கௌட தேசத்து சிவாச்சாரியார் அரசர் குருமாராக இருந்தனர். பண்டில்கண்ட் பகுதியை ஆண்ட சந்திராத்திரையர் என்ற மரபினர் சிறந்த சிவபக்தர்கள். இவர்களும் தீட்சை பெற்று தங்களை பரம மாகேஸ்வரர் என்று கூறிக்கொண்டனர். இவர்கள் கல்வெட்டுகளும் ஓம் நமசிவாய என்பதையே தொடக்கமாக கொண்டவை. ராஜபுதனம், பஞ்சாப் இவற்றை ஆண்ட சாகமான மன்னர்களும் சிவபக்தர்களே. இவரது நாட்டில் புராண மகாதேவர் கோவில், சித்தீஸ்வரம் கபாலீஸ்வரர் கோவில் என்பன சிறப்புற்றவை. கோவில்களை அடுத்திருந்த மடங்களில் லகுலீச பாசுபத துறவிகள் இருந்தனர் அப்படின்னு சொல்கிறார். ஐக்கிய மாகாணங்களிலும் நடுமாகாணங்களிலும் ஆண்ட ஹைஹயர் வட இந்தியாவில் பல இடங்களை ஆண்டனர். இவர்கள் ஒரு பிரிவினர் கங்கைக்கும் நர்மதைக்கும் இடைப்பட்ட 9 லட்சம் சிற்றூர்களை கொண்ட தாகல நாட்டை ஆண்டனர். அவரது தலைநகர் திரிபுரி என்பது. அவர்கள் சிவநெறியில் சிறந்து விளங்கினர். சிவாச்சாரியார்களுக்கு மடம் கட்டி தந்த அவர்களையே தங்கள் குருமாராக கொண்டனர். கிபி 10ஆம் நூற்றாண்டில் ஹைஹய அரசனாக இருந்த முதலாம் யுவ மகாராசன் சோனை ஆற்றங்கரையில் ஒரு கோவிலையும் மடத்தையும் கட்டி சத்பா வசம்பு என்பவரிடம் ஒப்படைத்தான். அவருக்கு 3 லட்சம் சிற்றூர்களையும் சமய வளர்ச்சிக்காக வழங்கினான்.
இப்படி வந்து அவங்கள பற்றி சொல்கிறாரு. அப்புறம் விந்தமலைக்கு தென்பால் இருந்த ராஷ்டிரகூடர்கள் எல்லோரா குகைகளில் கைலாயநாதர் கோவில் போன்ற கோவில்களை அமைத்து சைவ வளர்ச்சிக்கு உதவி புரிந்தனர். ராஷ்டிரகூடருக்கு பின் வந்த சாளுக்கியர் காலத்திலும் பம்பாய் மாகாணத்தில் சைவம் ஓரளவு வளர்ச்சியுற்றது. இவ்விவரங்களால் சோழ பேரரசு ஏற்பட்ட காலத்திலும் அதன் பின்னரும் சிறப்பாக வட இந்தியாவில் சைவ சமயம் நல்ல வளர்ச்சி பெற்றது என்பதை உணரலாம். இச்சூழ்நிலையே சோழ நாட்டில் சைவம் நன்கு வளர காரணமாயிருந்ததுன்னு சொல்கிறார். சோழர் சமய நிலை. சேர சோழ பாண்டியருள் சைவத்துள் மிகவும் அழுத்தமான பற்றுடையவரும் நூற்றுக்கணக்கான சிவன் கோவில்களை கட்டியவரும் சோழரே ஆவர். அழுத்தமான சைவ பற்றுடைய சோழர்கள் பல்லவரை முறியடித்து சோழ பேரரசை ஏற்படுத்திய பிறகும் சைவத்தை வளர்ப்பதிலேயே கண்ணுங்கருத்துமாயிருந்தனர் என்பதில் வியப்பில்லை அப்படின்னு சொல்கிறார். சோழவேந்தர் துங்கபத்திரை ஆறு முதல் கன்னிமுனை வரையிலும் உள்ள தென்னிந்தியாவை ஆண்டவர். சோழ பேரரசு ஏற்படுத்திய ஆதித்தன் காலத்தில் தமிழகத்தில் பாடல் பெற்ற கோவில்கள் ஏறத்தாழ 500 இருந்தன. பாடல் பெறாத கோவில்களும் இருந்தன. இவ்விரு கோவில்களும் சோழர் காலத்தில் புதுப்பிக்கப்பட்டன அப்படின்னு சொல்கிறாரு. நிறைய சிற்றூர்களெல்லாம் கோவில்கள் கட்டியிருக்கிறாரு. அங்கே வந்து அரசாங்க அலுவலர் செய்த திருப்பணிகள் பல. சோழ மாதேவியாரும் சிற்றரசர் மனைவியும் அரசாங்க அலுவலர் மனைவியரும் செய்த திருப்பணிகள் பலவாகும். துறவிகள் முதல் சாதாரண குடிமகன் ஈராக இருந்த மக்கள் செய்த திருப்பணிகள் எண்ணில் அடங்காதவைன்னு சொல்கிறார். அடுத்தது ஆதித்த சோழன் முதலியோர் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ஆதித்த சோழன் வந்து கிபி 871லேருந்து 907 அந்த காலகட்டம். அவன் செய்த திருப்பணிகளுள் சிறந்தது காவிரியின் இரு கரைகளிலும் இருந்த பாடல் பெற்ற கோவில்களை புதுப்பித்தமையாகும் அப்படின்னு சொல்கிறார். இப்படி மண் மரம் முதலியவற்றால் கட்டப்பட்டிருந்த அந்த கோவில்களை எல்லாம் இவன் வந்து கற்றளியாக்கினான் அப்படின்னு சொல்கிறாரு. அவர்தம் மாதேவியாரும் இப்போ சோழ அரசர்களாலும் அவர்தம் மாதேவியாரும் பிறராலும் அவர்களது ஆட்சி முடிய நடைபெற்று வந்தது என்பதை எண்ணிறந்த கல்வெட்டுகள் அறிவிக்கின்றன. சமய வளர்ச்சிக்கு தாயகம் கோவில்கள் அவை என்றும் அழியாமல் இருந்தால்தான் சமயம் வளர முடியும். ஆதலால் தான் ஆதித்த சோழன் கோவில்களை கற்றளியாக மாற்றும் முயற்சியில் ஈடுபட்டான். கோவில் கருவறையும் விமானமும் கற்றளியாக மாற்றப்பட்டன அப்படின்னு. அடுத்தது இவ்வாறு ஆதித்தன் கற்றளியாக்கியதே திருப்புறம்பியத்தில் உள்ள சாட்சிநாதர் கோவில். அஃது அவன் காலம் முதல் ஆதித்தேச்சரம் என பெயர் பெற்றது அப்படின்னு சொல்கிறாரு. ஆதித்தன் மகனான முதற் பராந்தகன் இவன் வந்து கிபி 907லேருந்து 953 சிறந்த சிவபக்தன், புலவர் புரவலன். இவன் செய்த திருப்பணிகள் மிக சிறப்புடையது. தில்லை சிற்றம்பலத்தை பொன்வேய்ந்தது. பராந்தகன் மூத்த மகனான ராசாதித்தன் திருநாவலூர் கோவிலுள்ள ஒரு புதிய கோவிலை கட்டினான். ராசாதித்தன் தம்பியான கண்டராதித்தர் கிபி 947லேருந்து 957 திருவிசைப்பா ஆசிரியருள் ஒருவர். அவர் திருப்பட்டினத்து பக்கத்தில் கண்டராதித்த சதுர்வேதி மங்கலம் என்ற ஊரை உண்டாக்கினார். அங்கு சிவன் கோவிலை கட்டினார். அடுத்தது செம்பியன் மாதேவியார்.
இவர் கண்டராதித்தர் மனைவியாவார். இவர் செய்துள்ள திருப்பணிகள் இந்திய வரலாற்றில் வேறு எந்த அரசியும் செய்யாத அளவினதாகும். இவர் பாடல் பெற்ற கோவில்களான திருத்துருத்தி, திருக்கோட்டிக்கா, திருவக்கரை, திருமுதுகுன்றம், தென்குரங்காடுதுறை முதலிய கோவில்களை கற்றளியாக்கினார். ஐயாறு, தலைச்சங்காடு, ஆரூர், திருப்புறம்பியம், திருவெண்காடு முதலிய பல கோவில்களுக்கு நிலதானமும் பொன்வெள்ளி பாத்திரங்களும் நகைகளும் பிறவும் உதவியுள்ளார். முதலாம் ராசராசன். இப்போது தன் காலம் வரையிலும் தமிழகத்தில் ஏற்பட்டிராத பெரிய அளவில் மிக அற்புத வேலைப்பாடுகள் கொண்ட கோவிலை அமைத்தவன் முதலாம் ராஜராஜனே ஆவான். அவன் 6 ஆண்டுகள் அரும்பாடுபட்டு தஞ்சை பெரிய கோவிலை கட்டினான். அதில் கடவுளர் திருமேனிகளையும் நாயன்மார் படிமங்களையும் எழுந்தருளச் செய்தான். ஒவ்வொன்றுக்கும் விலையுயர்ந்த நகைகளை அளித்தான். பூசைக்காகவும் விழாக்காகவும் பல சிற்றூர்களை மானியமாக விட்டான். அவனை பின்பற்றிய அரச குடும்பத்தினரும் அரசாங்க அலுவலரும் மிக பல அறப்பணிகள் செய்தனர். தமிழ்நாட்டு பல கோவில்களில் தஞ்சை பெரிய கோவிலில் இசை நடனக்கலைகளை வளர்க்க பதியிலார் 400 குடியேற்றப்பட்டனர். ஒவ்வொருவருக்கும் ஒரு வீடு, ஒரு வேலி நிலமும் தரப்பட்டன. திருப்பதிகம் ஓத 40 அமர்த்தப்பட்டனர். இவ்வாறே கோவில் பணிகளை நன்கு கவனித்து செய்ய பல கோவில்களில் இருந்து பலர் நியமனம் பெற்றனர். இந்த விவரங்கள் அனைத்தும் தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள கல்வெட்டுகளால் அறிய முடிகிறது. ராசராசன் திருநாரையூர் நம்பியாண்டார் நம்பியை கொண்டு தில்லையில் அடக்கம் செய்யப்பட்டிருந்த முதல் 7 திருமுறைகளை தொகுப்பித்தான். இவன் சிவபாதசேகரன் என்று பாராட்டப்பட்டவன். இவன் காலம் முதல் திருமுறைகள் நாடெங்கும் பரவலாயின. இவனை பின்பற்றிய அரசரும் பிறரும் கோவில் திருப்பணிகளில் ஈடுபடலாயினர். முதலாம் ராஜேந்திரன் கிபி 1012 1044. ராஜராஜனின் மகனான முதலாம் ராசேந்திரன் உடையார்பாளையம் தாலுகாவில் பெரிய நகரம் ஒன்றை நிறுவினான். அதன் பெயர் கங்கை கொண்ட சோழபுரம் என்பது. அந்நகரத்தில் தஞ்சை பெரிய கோவிலைப் போல பெரிய சிவன் கோவில் கட்டப்பட்டது. அதுவே கங்கை கொண்ட சோழேச்சரம் என்பது. அஃது அமைப்பிலும் வேலைப்பாட்டிலும் தஞ்சை பெரிய கோவிலை ஒத்திருந்தது. அப்பெருங்கோவில் ராஜேந்திரன் கால முதல் சோழராட்சி வீழ்ச்சியுறும் வரையில் மிக சிறந்த நிலையில் இருந்தது. அடுத்து முதல் குலோத்துங்கன் கிபி 1070 1120 வரை. இவன் திருநீற்று சோழன் எனவும் பரமமாகேஸ்வரன் எனவும் கல்வெட்டுகளில் குறிக்கப்படலால் தீட்சை பெற்ற சைவன் என்று அறியப்படுகிறான். இவன் காலம் முதல் வேங்கி நாட்டு திராட்சாராமம் பீமேஸ்வரர் கோவில் சிறப்படைய தொடங்கியது. இவன் தில்லையில் கூத்தபெருமான் ஊர்வலம் சிறப்பாக நடைபெற ஏற்பாடு செய்தான் என்பது தில்லையுலா எனும் நூலிலிருந்து தெரிகின்றது. சமயக்குறவர் நால்வர் தேர்கள் முன் சென்றன. சேரமான் பெருமாள் வரகுணபாண்டியன் இவர்கள் சேவிப்ப சிவபெருமான் உலா சென்றான். அனைவருக்கும் முன்பாக குலோத்துங்கன் குதிரை மீது சென்றான். தில்லை சிற்றம்பலத்தில் நமசிவாய என்னும் ஐந்தெழுத்து பொறிக்கப்பட்ட பொன்னேடுகள் வேயப்பட்டிருந்தன. பொன் ஓடுகள் வேயப்பட்டிருந்தன. விக்கிரம சோழன் கிபி 1120 1135. இவன் குலோத்துங்கனுக்கு மகன். இவ்வரசன் தன் சிற்றரசர் கொடுத்த திரைப்பொருளின் பெரும்பகுதியை தில்லைக்கோவிலை புதுப்பிக்கவும் விரிவாக்கவும் செலவிட்டான். பொன்னம்பலம் சூழ்ந்த திருமாளிகை, கோபுரவாசல், கூடசாலைகள், பலிபீடம், தேரிவற்றை பொன்வேய்ந்தான். தன் பெயரால் திருவிக்கிரமன் திருவீதியும் மாளிகையும் அமைத்தான். கூத்தபெருமான் உலா போக சிறப்பான ஏற்பாடுகள் செய்தான். பல பொன் தட்டுகள் செய்து உதவினான். இவன் ஒட்டக்கூத்தன் மாணவன், அவரால் உலா கொண்டவன்.
இரண்டாம் குலோத்துங்கன் கிபி 1133லேருந்து 1150 வரை. இவன் விக்கிரம சோழனால் தொடங்கப்பெற்ற தில்லை திருப்பணிகளை முடித்தவன். இவ்வேந்தன் தில்லையில் எழுநிலை கோபுரங்களை அமைத்தான். அம்மனுக்கு திருமாளிகை அமைத்தான். பேரம்பலத்தை பொன்வேய்ந்தான். இவன் நடராசர் பாத தாமரையில் உள்ள தேனை பருகும் வண்டு என்று கல்வெட்டு கூறுகின்றது. இப்பெரியோன் திருவாரூர் கோவிலில் இருந்த அப்பர், சம்பந்தர், சுந்தரர் படிமங்களுக்கு பூசை நடக்க தானம் அளித்தவன். இம்மன்னன் அனபாயன் என்னும் சிறப்பு பெயர் பெற்றவன். ஒட்டக்கூத்தரது மாணவன். அவரால் உலாவும் பிள்ளைத்தமிழும் பாடப்பெற்றவன். சேக்கிழாரை கொண்டு பெரிய புராணம் பாட செய்த பெருந்தகை இவனே. இரண்டாம் ராசராசன் கிபி 1146லேருந்து 1173 வரை. இவன் கும்பகோணத்தை அடுத்த தாராசுரத்தில் பெரிய சிவன் கோவிலை கட்டினான். அதன் பெயர் ராசராசேஸ்வரம் என்பது. அக்கோவில் கட்டடக்கலைக்கும் சிற்ப வேலைப்பாட்டுக்கும் மிக புகழ் பெற்றது. இவ்வரசன் ஒட்டக்கூத்தரது மாணவன். அவரால் உலாவிலும் தக்கையாக பரணியிலும் பாராட்டப்பட்டவன். மூன்றாம் குலோத்துங்கன் கிபி 1178லேருந்து 1218. இப்பேரரசன் திருவிடைமருதூர்க்கருகில் திருப்புவன வீரேஸ்வரம் என்னும் பெரிய சிவன் கோவிலை கட்டினவன். தில்லையில் முகமண்டபம், கோபுரம், அம்மன் திருச்சுற்று முதலியவற்றை பழுது பார்த்தவன். பல சிவன் கோவில்களை பழுது பார்த்தவன். நம் தோழன் திருபுவன வீரதேவன் என்று இவனை சிவபெருமான் குறிப்பிட்டதாக திருவாரூர் கல்வெட்டு கூறுகிறது. இவன் காலத்திலும் பிற்பட்ட சோழர் காலத்திலும் திருமுறைகளை பாதுகாக்க குகைகளும் சமய வளர்ச்சிக்காக மடங்களும் நாட்டில் பெருகின. அரச மாதேவியார். ஆதித்த சோழன் தொடங்கிய சைவ திருப்பணிகள் அவனுக்கு பின்வந்த சோழவேந்தர் தொடர்ந்து வளர்த்தது போலவே ஆதித்தன் மனைவி தொடங்கிய திருப்பணிகள் அவளுக்கு பின்வந்த சோழமாதேவியர் தொடர்ந்து செயலாயினர். திருப்பூந்துருத்தி கோவில் ஆதித்த சோழன் மனைவியாலும், திருவூறல் கோவில் முதற் பராந்தகன் மகளாலும், செம்பியன் மாதேவியில் உள்ள கோவில் உத்தம சோழன் மனைவியர் ஐவராலும், திருவெண்காடு, திருவிசலூர், திருவையாறு வெற்றுள்ள கோவில்கள் முதலாம் ராசராசன் மனைவியராலும், திருவலஞ்சுழியில் உள்ள சிவன் கோவில் முதலாம் ராசராசன் மகளாலும், திருவிசலூர் உடையார்குடி வெற்றுள்ள கோவில்கள் முதலாம் ராசேந்திர சோழன் மனைவியராலும், சிதம்பரம் கோவில் முதல் குலோத்துங்கன் சகோதரிகளாலும், திருவிடைமருதூர் கோவில் விக்கிரம சோழன் மனைவியராலும், திருமழப்பாடி கோவில் இரண்டாம் குலோத்துங்கன் மனைவியராலும், திட்டிடைக்குடி கோவில் இரண்டாம் ராசராசன் மனைவியராலும், திருவெண்ணெய்நல்லூர் கோவில் மூன்றாம் ராசேந்திரன் மனைவியாலும் திருப்பணிகளிலும் தான வகைகளிலும் சிறப்புற்றிருந்தன. இப்படி அந்த பெண்கள் எவ்வளவு சைவ பணிகளை செய்தார்கள் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. சிற்றரசரும் திருப்பணிகளும். சோழ பேரரசர் கடங்கிய நுளம்பாதிராசர் முதலியோர் பேரரசரை பின்பற்றி தமிழகத்தில் பல கோவில்களில் பல வகையில் திருப்பணிகள் செய்துள்ளனர். நுளம்பாதிராசர், யாதவராயர், சாம்புவராயர், வானக்கோவையர், பொத்தபிச்சோழர், மிழலை நாட்டுத் தலைவர், வைதும்ப மகாராசர், சேதிராயர், மழவரையர், காடவராயர், முத்தரையர், முனையத்தரையர் என்ற சிற்றரசர்கள் தில்லை, திருநாவலூர், திருக்காளத்தி முதலிய ஊர்களில் பல திருப்பணிகள் செய்துள்ளனர். பல்லவ மரபை சேர்ந்த கோப்பெருஞ்சிங்கன் நடுநாட்டில் உள்ள சேந்தமங்கலத்தை ஆண்டு வந்தவன். இவன் வீரத்திலும் சிவபக்தியிலும் சிறந்து விளங்கினான்.
தில்லைக்கோவிலில் தெற்கு கோபுரத்தை கட்டினான். ஆக்கூர் கோவிலை புதுப்பித்தான். திருமுதுகுன்றம் முதலிய பல கோவில்களுக்கு தானங்கள் அளித்தான். இவனும் இவன் மனைவியும் திருவண்ணாமலை கோவிலுக்கு தானங்கள் அளித்தனர். இவன் மகனான மகாராச சிம்மன் தில்லையில் கிழக்கு கோபுரத்தை கட்டினான். திரிபுராந்தகம், திராட்சாராமம், காலத்தி, காஞ்சி, திருவதிகை, மதுரை என்னும் இடங்களிலுள்ள சிவன் கோவில்களுக்கு நிபந்தங்கள் கொடுத்தான். கோப்பெருஞ்சிங்கனும் அவன் குடும்பத்தாரும் செய்த திருப்பணிகளைக் கொண்டு பிற சிற்றரசரும் அவர் குடும்பத்தாரும் செய்த திருப்பணிகளை ஒருவாறு உய்த்துணரலாம். காளிங்கராயன் திருப்பணிகள். முதற் குலோத்துங்கன் தானித்தலைவனான நரலோக வீரன் என்ற காளிங்கராயன் செய்துள்ள திருப்பணிகள் அளவிறந்தன. இவன் சித்தலிங்கமடத்தில் சிவனுக்கு கற்றளி எடுத்தான். திருப்புவனை, திருப்புகலூர் கோவில்களில் மண்டபங்கள் அமைத்தான். வேறு பல தானங்களையும் செய்தான். இப்பெருமகன் தில்லையில் செய்துள்ள திருப்பணிகள் பலவாகும். அவற்றுள் சிறப்பாக குறிப்பிடத்தக்கவை: தில்லைக்கும் கடலுக்கும் நடுவில் அகன்ற சாலையை அமைத்தது. கடற்கரையில் மாசிமகத்தின் போது கடவுள் தங்க மண்டபம் சமைத்தது. கோவிலில் நூற்றுக்கால் மண்டபம் அமைத்தது. மூவர் தேவாரத்தையும் செப்பேடுகளில் எழுதிவித்தது. தேவாரமோத மண்டபம் அமைத்தது என்பன. இவன் திருவதியிலும் பல திருப்பணிகள் செய்துள்ளான். அவற்றுள் நூற்றுக்கால் மண்டபம் கட்டியது, அப்பருக்கு தனி கோவிலை அமைத்தது, அப்பரது மடத்திற்கு 48,000 குழி தானம் செய்தது, அதிகை கோவிலை சுற்றி அகன்ற திருச்சுவரை அமைத்தது, நாடக சாலை அமைத்தது போன்றவை குறிப்பிடத்தக்கவை. இப்படியாக சோழர் காலம் என்பது ஒரு முடிவுரையில் சொல்கிறாரு. பேரரசர், சிற்றரசர், அரசாங்க அலுவலர் செய்த திருப்பணிகளால் தூண்டப்பட்ட வணிகர் முதலிய குடிமக்கள் தத்தம் நிலைக்கேற்றவாறு ஒவ்வொரு கோவிலிலும் தானங்கள் செய்துள்ளனர் என்பதை பல கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. சுருங்கக்கூறின் சோழர் காலத்தில் அரசன் முதல் ஆண்டு ஈராக இருந்த அனைவரும் சமயத்தொண்டில் ஈடுபட்டிருந்தனர் என்று கூறுதல் பொருத்தமாகும். பாடல் பெற்ற கோவில்கள் எல்லாம் சோழர் காலத்தில் கற்றளிகளாக மாறின. சிறிய கோவில்கள் பெரிய கோவில்களாக மாற்றப்பட்டன. ஒவ்வொரு கோவிலிலும் நாட்பூசையும் விழாக்களும் சிறப்புற நடைபெற்று நிலமும் பொருளும் வழங்கப்பட்டன. கோவில் சொத்துக்களை கண்காணிக்க ஆட்சிக்குழு அமைந்திருந்தது. கோவிலுக்கு அவரவர் செய்த தானப்பத்திரங்கள் சிவபண்டாரத்தில் வைத்து பாதுகாக்கப்பட்டன. அதே சமயத்தில் அவை கோவில் சுவர்களிலும் வெட்டுவிக்கப்பட்டன. எல்லா கோவில்களின் வரவு செலவும் அரசாங்க அதிகாரிகளால் ஆண்டுதோறும் தணிக்கை செய்யப்பட்டன. கோவில்களில் பெருமக்கள் ஊரவையார் என்பவர் முன்னிலையில் கோவில் நகைகளை மதிப்பிட்டு கணக்கிட்டனர். வருவாயற்ற கோவில்கள் வருவாயிருந்த கோவில்கள் பொருளுதவியால் கவனிக்கப்பட்டன. இத்தகைய திட்டமான கோவிலாட்சியால் பொதுமக்கள் கோவில் செல்வத்தை பெருக்க முனைந்தனர். அதனால் கோவில்கள் செல்வ வளத்தில் பெருகின. பக்தர்களின் அறங்கள் குறைவின்றி நடந்தன. கோவில் பணியாட்கள் தத்தம் கடமைகளை தவறாது செய்தனர். கோவில்களில் சமய தொடர்பான ஆடல், பாடல், நாடகம், திருமுறை ஓதுதல், சமய போதனை செய்தல் என்பன காலம் தவறாது நடைபெற்றன. இத்தகைய சிறப்புகளால் சோழர் ஆட்சியில் சைவ சமயம் பெருஞ்சிறப்புற்று விளங்கியது என்று கூறுதல் பொருத்தமாகும்னு சொல்கிறாரு. இப்படிப்பட்ட சோழர் காலம் சைவத்தை எப்படியெல்லாம் போற்றி பாதுகாத்தது என்பதை நாம் அறிய முடிகிறது. திருச்சிற்றம்பலம். தொடர்வோம்.